வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புயலின் திசையின் மாற்றத்தால் உருவாகவுள்ள இன்னுமொரு தாளமுகம். சீரற்ற காலநிலையின் எதிரொலி கடுமையாக உயர்வடைந்துள்ள மரக்கறிகளின் விலை. வாகன இறக்குமதிக்கான அனுமதி அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதிமொழி. அரசாங்கம் ஒதுக்கியுள்ள இழப்பீட்டுத் தொகை கவலை வெளியிட்டுள்ள விவசாயிகள். அரிசி தட்டுப்பாடு அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். அனுர அரசில் மாகாண சபை முறைக்கு முடிவு, டில்வின் சில்வா பகிரங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் வருகின்ற நான்கு அல்லது ஐந்து நாட்களில் மீண்டும் ஒரு தாளமுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவரும் விரிவுரையாளருமான நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள பெங்கால் என பெயரிடப்பட்டுள்ள புயல் எதிர்வரும் மணித்தியாலங்களில் மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு இடையான கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த புயலானது திருகோணமலைக்கு வடக்கே இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன் துறைக்கு வடக்கே இருநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த புயல் இந்தியாவிற்குள் நுழையும் போது அது படிப்படியாக வலுவிழக்கும் என்பதுடன் இதனால் இலங்கையின் வானிலையில் ஏற்படும் தாக்கமும் குறைவடையும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் வடமாகாணத்தின் சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த புயலானது நாட்டை விட்டு கடந்து செல்லும் போது நாட்டில் தெளிவான வானிலையை காண முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நுவரேலியா மத்திய சந்தையில் மரக்கறிகளின் விலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுவதனால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கடந்த சில நாட்களாக நாட்டில் பல பகுதிகளில் பெய்த கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளது. இதனால் நுவரேலியா மத்திய சந்தைக்கு வரும் அதிகமான நுகர்வோர் மரக்கறிகளை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வருகின்றனர். அத்துடன் நுகர்வோர் எண்ணிக்கையும் வெகுவாக குறைவடைந்துள்ளதாகவும் மரக்கறிகள் இரண்டு மூன்று நாட்களின் பின் பழுதடைவதனால் பாரிய நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக பழுதடையும் பெருமளவிலான மரக்கறிகளை தினமும் குப்பையில் போட வேண்டியுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சீரற்ற வானிலை காரணமாக மரக்கறிகளின் விளைச்சலிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக மரக்கறிகளின் விலை மேலும் உயர்வடையும் சாத்தியம் உள்ளதாக நுவரேலியா மாவட்டத்தில் உள்ள வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர்.
எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் இனிவரும் நாட்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பிப்ரவரி மாதத்தில் இருந்து நிச்சயமாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். ஏனெனில் இந்த அரசாங்கம் எமக்கு ஒவ்வொரு கட்டமாக வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளது. நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராக உள்ளோம். இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் வாகனங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கையில் சுமார் அறுநூறு வரையான வாகன இறக்குமதியாளர்கள் கடந்த நான்கு வருடங்களாக அதிக சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு அரசாங்கம் அறிவித்துள்ள இழப்பீட்டுத் தொகை போதுமானதாக இல்லை என கமநல அமைப்புகள் தெரிவித்துள்ளன. அதிகளவு பாதிப்பை சந்தித்துள்ள ஆறு வகையான பயிர்கள் தொடர்பில் குறித்த நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மொத்தமாக மூன்று லட்சத்து முப்பத்து எட்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, மிளகாய் மற்றும் பெரிய வெங்காயம் போன்ற பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளுக்காக ஏக்கர் ஒன்றிற்கு நாற்பதாயிரம் ரூபாவுக்கு மேற்படாத தொகை இழப்பீடாக வழங்கப்படும் என விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே குறித்த இழப்பீட்டுத் தொகை தமக்கு போதுமானதாக இல்லை என கமநல அமைப்புகள் தெரிவித்துள்ளன. மேலும் காலநிலை அனர்த்தங்களால் பயிர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை அரசாங்கம் உரிய முறையில் மதிப்பீடு செய்ய வேண்டும் எனவும் அந்த அமைப்பினர் கோரியுள்ளனர். இதேவேளை சீரற்ற காலநிலையினால் தங்களது பயிர் செய்கைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளதோடு அதற்காக அரசாங்கம் உரிய வகையில் நட்டஈடு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியை அறுபத்து ஐந்து ரூபாவிலிருந்து நாற்பது ரூபாவாக குறைக்குமாறு அரிசி இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் அண்மையில் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் இறக்குமதியாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றையும் நடத்தியிருந்தனர். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாக இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திற்கு அறிவித்துள்ளனர். அதன்போது ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியை அறுபத்தைந்து ரூபாவிலிருந்து நாற்பது ரூபாவாக குறைக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரிசி இறக்குமதிக்கு சந்தர்ப்பம் வழங்கினால் பதினைந்து நாட்களுக்குள் சந்தையில் நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாட்டை குறைக்க முடியும் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நிலையில் அரிசி இறக்குமதிக்கான விலை மனு கோரப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளிடம் கொள்வனவு செய்வதற்கு போதுமான நெல் கையிருப்பில் இல்லை எனவும் இறக்குமதியாளர்கள் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
அடுத்த மின்சார கட்டண திருத்த முன்மொழிவு எதிர்வரும் ஆறாம் திகதி பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. குறித்த முன்மொழிவை தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக மின்சார சபையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பழைய முறைமையின் பிரகாரம் இலங்கை மின்சார சபையானது மின்சார கட்டணத்தை ஆறு முதல் பதினோரு வீதம் வரை குறைப்பதற்கான முன்மொழிவுகளை முன்னர் சமர்ப்பித்திருந்த நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதனை நிராகரித்திருந்தது. அதன்போது அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களையும் கருத்தில் கொண்டு கட்டண திருத்த முன்மொழிவை திருத்துமாறு ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவித்தது. இந்த நிலையில் அடுத்த வருடம் மின் கட்டண திருத்தம் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் முப்பத்து ஏழு வருட காலமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறையால் நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எவ்விதமான பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகிறது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்தில் இருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்திற்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலுமே அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக்கொள்ளும் வகையிலுமான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகிறது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்கள் கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயற்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறோம். நடைமுறையில் உள்ள பழமை வாய்ந்த அரசியலமைப்பிற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு உருவாக்குவது முக்கிய பொறுப்பாக நாங்கள் கருதுகிறோம். புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என தெரிவித்தார். புயலின் திசையின் மாற்றத்தால் உருவாகவுள்ள இன்னுமொரு தாளமுக்கம்.
சீரற்ற காலநிலையின் எதிரொலி கடுமையாக உயர்வடைந்துள்ள மரக்கறிகளின் விலை. வாகன இறக்குமதிக்கான அனுமதி அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதிமொழி. அரசாங்கம் ஒதுக்கியுள்ள இழப்பீட்டுத் தொகை கவலை வெளியிட்டுள்ள விவசாயிகள். அரிசி தட்டுப்பாடு அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். அனுர அரசில் மாகாண சபை முறைக்கு முடிவு, டில்வின் சில்வா பகிரங்கம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.